வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி சமைக்க போகிறது, ஆமாம், எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி சமைக்கிறது, என்ன சமைக்க போகிறேங்கிறத பார்க்கலாம். ஓகேவா?
Sorry.
அந்த சிக்கன் சொல்லியிருந்தேன்ல, ஆமாம், இது வந்து பிளாக்கு சாஸும் சோயா சாஸும் வந்து ஊற்றி செய்கிறது. ஆமாம், புடலங்காய் பொரியல், சிக்கன் ரைஸு. என்னக்கா சிக்கனே காணான்னு சொல்லாதீங்க, இது ஒரு பேஸ்ட்டு, சிக்கன் பேஸ்ட்டு. ஆனால் இந்த சிக்கன் நான் எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சிக்கனு மஞ்சத்தூள் லைட்டாக உப்பு போட்டு பெசரி எண்ணெயில் வந்து லைட்டாக பொரிச்சுக்கணும். பொரிச்சதுக்கப்புறம் தனியாக எண்ணெய் ஊற்றி பெரிய வெங்காயம், லெமன் கிராஸ்ன்னு சொல்லுவாங்க அது, அப்புறம் கொஞ்சம் பூண்டு, இஞ்சி கொஞ்சம் போட்டு வதக்கிட்டு பொரித்து வச்ச சிக்கனையும் அதில் போட்டுட்டு வதக்கிட்டு அப்புறம் அந்த சொன்னோம்ல சாஸு, ஆமாம், அதையும் இதில் வந்து ஆட் பண்ணி நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்க வேண்டியதுதான். ஆமாம், சிம்பிளானது தான். ஆமாம், சிக்கன் அக்காவுக்கு. ஓகே மக்களே, என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் support பண்ணுங்கள். பாய், வரட்டா. அப்புறம் வந்து என்னோடய சில வீடியோக்கெல்லாம் வந்து நான் வந்து டெலீட் பண்ணிட்டேன். ஆமாம், கொஞ்சம் ஃபேமிலி, பசங்க, கணவர் எல்லாம் என்ன உன் ஃபேஸை காமிச்சு காமிச்சு வீடியோ போடுற, எல்லாம் ஒரு மாதிரி பேசுகிறாங்க, என்ன இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி சத்தம் போட்டாங்க. சரி ஓகே, நம்மளும் சத்து யோசிப்போம் அப்படிங்கிறதுக்காண்டி யோசனை பண்ணிவிட்டு சில வீடியோக்கெலாம் டெலீட் பண்ணிட்டேன். அதனால் என்னோடய இனி வரக்கூடிய வீடியோ எல்லாமே வந்து சமையலையும், நான் கோயிலுக்கு போவேன், அங்கே கோயிலில் உள்ள வீடியோக்களை மட்டும் நான் வந்து அப்லோட்.